பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் கிராமம் நகரம் மாநகரம் நினைவில் காடுள்ள மிருகம். கிராமம் பாட்டிகளின் சுருக்குப்பையில் உள்ள சில்லறைகளைப் போன்றது. சுருக்குப்பைகளின் உலகம் வேறு உலகம். அதன் முடிச்சுகள் பிரியங்களால் ஆனவை. காலத்தின் இடுப்பில் அதே பழைய வாஞ்சையுடன் நிராதரவாய் தொங்கிக் கொண்டிருப்பவை. அதன் எளிமையும் அழகும் எந்த விதத்திலும் நம்மை நோக்கி சவால் விடாதவை. ஒரு மலைப்பிரதேசத்து காற்று மாதிரி எப்போது கேட்டாலும் பிள்ளைகளுக்கும் பேரன்களுக்கும் எடுத்து கொடுக்க அதில் இன்னும் சில்லறைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. சுருக்குப்பையில் உள்ள சில்லறைகளில் விபூதி வாசனை வருவதை நீங்கள் கவனித்ததுண்டா? ஒருமுறை எங்கள் பாட்டியின் சுருக்குப்பையை அவளறியாமல் திருடி பிரித்து பார்த்தேன். அதில் கடவுள் ஒளிந்து கொண்டிருந்தார். கொஞ்சம் மிரட்சியும் கொஞ்சம் அதிர்ச்சியுமாயிருந்த என்னை நோக்கி காலம் அந்த சுருக்குப்பையில் சில்லறைகளை திருடிக்கொண்டு அடகுச்சீட்டு ரசீதுகளை வைப்பது குறித்து கவலைப்படுவதாய்ச் சொன்னார். கைகள் நடுங்க திரும்ப வைத்து விட்டேன். நகரம் அம்மாக்களின் அஞ்சரை பெட்டியில் உள்ள சில்லறைகளைப் போன்றது. அம்மாக்களின் உலகம் அஞ்சரை பெட்டிகளால் ஆனது. ஒவ்வொரு அஞ்சரை பெட்டியை திறக்கும் போதும் அதற்குள் ஓர் அம்மா அழுது கொண்டிருக்கிறாள். அதன் ஒவ்வொரு அறையிலும் அவளது கனவுகள் ஒளித்து வைக்கப்பட்டுள்ளன. அதன் மிளகாய்த்தூளில் அவள் கோபம், அதன் மஞ்சள் தூளில் அவள் காமம், அதன் சில்லறைகளில் அவள் பாசம். சதுரங்க ஆட்டத்தில் சிப்பாய்களை வெட்டி கொடுக்காமல் சேமிப்பது மாதிரி சேர்த்து வைக்கப்பட்ட சில்லறைகள் அவை. காலம் காலமாய் அவளது பிறந்தகத்தின் வறுமையையும் பதற்றத்தையும் அவை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. புருஷனுக்கும் பிள்ளைக்கும் தெரியாமல் பிறந்த வீட்டிலிருந்து வரும் சகோதரனுக்கு அஞ்சரை பெட்டியிலிருந்து காசு எடுத்து தரும் அம்மாக்களை நீங்கள் பார்த்ததுண்டா? அம்மாக்கள் அக்காக்களாகும் அழகிய தருணம் அது. அஞ்சரை பெட்டிக்குள் ஒரு கடவுள் ஒளிந்திருந்தார். ஆனால் இவரது கவலை வேறு வகையாக இருந்தது. தன்னுள் சேமிக்கப்படும் சில்லறைகள் எளிதில் கரைபடிந்து விடுகின்றன என்பது அவரது வருத்தம். மாநகரம் அப்பாவின் சட்டைப்பையில் உள்ள ரூபாய் நோட்டுகளைப் போன்றது. அப்பாவின் உலகம் திறக்கவே முடியாத கதவுகளால் ஆனது. அதன் ஒவ்வொரு வாசலிலும் கண்டிப்புகளால் ஆன கனத்த பூட்டு. அப்பாவின் சாயலில் உள்ள பெட்டிக்கடைக்காரரிடம் சிகரெட் வாங்கும் போதெல்லாம் உங்கள் விரல்கள் நடுங்குவதுண்டா? அப்பாக்கள் சாயலிலும் நம்மை துரத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பா பயமில்லாத ஒரே ஒரு மனிதன் ஆதாம் மட்டுமே. நம் பால்யங்கள் நம்மை ஆதாமாக மாறவே தூண்டுகின்றன. ஆயின் அப்பாக்களின் கவலை அப்பாவாக இருந்து பார்த்தால்தான் தெரியும். ஒரு நாள் அப்பா தோழனாகும் தருணமும் வாய்க்கும். அந்த காலத்தில் நீங்கள் அப்பாவாகி இருப்பீர்கள். அப்பாவின் சட்டைப்பையிலும் ஒரு கடவுள் அமர்ந்திருந்தார். ரூபாய் நோட்டுகளால் மூச்சு திணறும் இதயங்கள் பணப்பெட்டிகளாக மாறுவது குறித்து அவரது பயம் இருந்தது.
கிராமத்தில் வாழ்ந்தாலும் நகரத்தில் வாழ்ந்தாலும் மாநகரத்தில் வாழ்ந்தாலும் நாமெல்லாம் காடுகளின் பிள்ளைகள். காடுகளில் வேட்டையாடி திரிந்து குகைகளில் வாழ்ந்தவர்கள். அதன் நினைவலைகள் எங்கு வாழ்ந்தாலும் நம்மை துரத்தி கொண்டு இருக்கும். ஜார்ஜ் தாம்சன் போன்ற மானுடவியல் ஆய்வாளர்கள் நம் சமூகத்தை தாய்வழி சமூகமாக சித்தரிக்கிறார்கள். இனக்குழுவின் தலைவியாக பெண்ணே இருந்தாள். அதனால்தான் இன்றும் சிறு தெய்வங்கள் பல பெண் தெய்வங்களாக இருக்கின்றன. குகைகளில் வாழ நேர்ந்தபோது தீ நமக்கு கடவுளாக இருந்தது. உணவுக்கும் வெளிச்சத்துக்குமான தீ, சிக்கி முக்கி கற்களில் உரசி உருவான தீ, மனிதனின் முதல் விஞ்ஞான தீ. இரவுகளில் தீயை பாதுகாக்கவும் மிருகங்களிடமிருந்து தப்பிக்கவும் ஆண் காவல் புரிய வேண்டி வந்தது. ஆண் குகைவாசலை பார்த்து அமர்ந்திருக்க இரவுகள் பூச்சிகளின் சத்தத்துடன் நீண்டு கொண்டே இருந்தன. அந்த குகைவாசல் இன்னமும் யுகங்கள் தாண்டி ஒவ்வொரு ஆணின் உதிரத்திலும் ஒளிந்தபடி துரத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் நான் எந்த உணவகம் அல்லது கடைக்கு சென்றாலும் வாசல் பார்த்த நாற்காலிகளையே தேர்வு செய்து அமர்கிறேன். நான் மட்டுமல்ல, எல்லா ஆண்களின் முதல் தேர்வும் வாசல் பார்த்த நாற்காலிகளே. அது காலியாக இல்லாத பட்சத்தில்தான் மற்ற நாற்காலிகள். பெண்களுக்கு இந்த வாசல்களின் துரத்தல்கள் இல்லை. தனிச்சையாக அவர்களின் இருக்கை தேர்ந்தெடுக்கப்படுகிறது. சமீபத்தில் மலையாள கவிஞர் சச்சிதானந்தனின் கவிதை ஒன்றை படித்தேன். மேலே சொன்ன பின்னணியில் அந்த கவிதையை அணுகிய போது அதன் ஒவ்வொரு வரியும் காட்டுத்தீயுடன் என்னை துரத்தி கொண்டிருந்தன. அந்த கவிதை நினைவில் காடுள்ள மிருகம். நினைவில் காடுள்ள மிருகத்தை எளிதில் பழக்க முடியாது. அதன் தோளில் காட்டுச் சதுப்பு நிலங்களின் குளிர்ச்சி, அதன் மயிர்கால்களில் காட்டுப் பூச்சிகளின் உக்கிர வாசனை, அதன் கண்மணிகளில் பாறைகளில் வழுக்கி விழும் காட்டுச் சூரியன், அதன் வாயில் காட்டாறுகள் கர்ஜிக்கின்றன, அதன் நாவில் காட்டுத்தேன் எரிகிறது, அதன் செவிகளில் அடவிகளின் மேகங்கள் முழங்குகின்றன, அதன் இரத்தத்தில் காட்டு யானைகள் பிளர்கின்றன, அதன் சிந்தனைகள் காட்டுப் பாதைகளில் குதித்தோடுகின்றன. நினைவில் காடுள்ள மிருகத்தை எளிதாக பழக்க முடியாது. என் நினைவில் காடுகள் இருக்கின்றன. தமிழில் கவிஞர் சிற்பி என்று அந்த கவிதை முடிகிறது. என் நினைவிலும் காடுகள் இருக்கின்றன. உங்கள் நினைவில்? உறைந்து போன நதி. இன்னும் தாதி கழுவாத இப்போதுதான் புதிதாக பிறந்த குழந்தையின் பழைய சட்டை என்று ஏதும் இல்லை. மெல்ல திறக்கும் கண்களால் எந்த உலகை புதுசாக்க வந்தாய் செல்லக்குட்டி? அது எப்படி ஆக்குகிறாய் என் தங்கக்குட்டி? தேவதச்சன் அத்துவான வேலை தொகுப்பிலிருந்து. குழந்தைகள் அழுது கொண்டே பிறக்கின்றன. பூமி சிரித்துக்கொண்டே வரவேற்கிறது. பால்யம் தன் முரணை ஆரம்பிக்கிறது. குழந்தைகள் எழுதப்படாத ஸ்லேட்டைப் போல மண்ணில் வந்து விழுகின்றன. பால்யம் தன் முதல் புதிரை கிறுக்குகிறது. குழந்தைகள் ஒரு பென்சில் மரம் வளர்க்கின்றன.
பால்யம் தன் முதல் வன்முறையை கூர்தீட்டுகிறது. குழந்தைகள் ஒரு பிரம்மாண்டத்தின் கதவை திறக்கின்றன. பால்யம் தன் முதல் கேள்வியை கேட்கிறது. குழந்தைகள் ஒரு நிர்வாணத்தை எதிர்கொள்கின்றன. பால்யம் தன் முதல் அதிர்ச்சியை ஆரம்பிக்கிறது. குழந்தைகள் ஒரு சக பயணியை இழுக்கின்றன. பால்யம் தன் முதல் மரணத்தை அறிமுகப்படுத்துகிறது. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு உறைந்து போன நதி இருக்கிறது. அது நம் பால்யங்களின் நதி. அதன் கரைகளில் நாம் கூழாங்கற்களை பொறுக்கி இருக்கிறோம். அதன் சுழிகளில் நாம் மூச்சு திணறி இருக்கிறோம். அதன் அலைகளை எதிர்த்து நாம் நீச்சல் பழகி இருக்கிறோம். ஆகாயமும் சூரியனும் நிலவும் நட்சத்திரங்களும் அந்த நதியில் அசைந்து அசைந்து சென்றிருக்கின்றன. ஒரு மனிதனின் முழு வாழ்க்கையும் அவனுக்கு கிடைக்கும் பால்யத்தின் மூலம் தீர்மானிக்கப்படுகிறது என்கிறார் சிக்மண்ட் ஃப்ராய்டு. 3 வயது முதல் 15 வயது வரை உள்ள அனுபவங்களும் அலைக்கழிப்புகளும் தான் நம் ஆளுமையை உருவாக்குகின்றன. இன்றைக்கும் உலக இலக்கியங்கள் பல பால்யத்திலிருந்துதான் தன் மூலப்பொருளை எடுத்துக்கொள்கின்றன. பனங்காயில் வண்டி செய்து பம்பாய்க்கு செல்கிறேன் என்று சொல்லி பசுமாட்டுத் தொழுவத்தை சுற்றுவதில் ஆரம்பிக்கிறது கிராமத்தின் பால்யம். முதல் எதிர்பார்ப்புடனும் முதல் ஏமாற்றத்துடனும் முதல் சமரசத்துடனும் அந்த வண்டி வயதின் பாதைகளில் இன்னும் உருண்டு கொண்டிருக்கிறது. கொட்டாங்குச்சி சிறையில் பொன்வண்டுகள் அடைபடுகின்றன. முதல் சிறை அங்கு உருவாகிறது. விற்றென்று காற்றில் அலைந்து அனுமதிக்கப்பட்ட நூலின் உயரம் பறக்கின்றன பொன்வண்டுகள். எங்கிருந்துதான் முளைக்கின்றன இந்த பொன்வண்டுகள்? வசீகரிக்கும் வண்ணங்களுடன் எப்படி வந்து முள் மரங்களில் படர்கின்றன? கொரிக்களிக்காய் தழைகளை தின்றுவிட்டு பச்சை நிறத்தில் கழிவுகளும் மஞ்சள் நிறத்தில் முட்டைகளுமாய் எவ்விதம் நிறம் பிரிக்கின்றன? கைக்கெட்டும் தூரத்தில் கருவண்டுகள் இருந்தாலும் பொன்வண்டுகள்தான் நமக்கு இலக்கு. முதல் நிறவேற்றுமை அங்கு தொடங்குகிறது. கார்த்திகை தீபத்துக்கு மாவழி சுற்ற பனைமரம் ஏறி வண்ணாங்காய் பறித்து பள்ளத்தில் கணப்பூட்டி கருக கருக அரைத்து தீச்சுடர் தீர்ந்த மட்டைகளை அடுத்த வருடத்துக்கு என முருங்கை மரத்தில் கட்டுகையில் முதல் தீ கனல்கிறது. ஜலதோஷ கஷாயத்துக்காய் பரந்த புல்வெளிகளில் தும்பைப்பூ தேடுகையில் முதல் மருத்துவம் தொடங்குகிறது. தண்ணீர் பாம்புகளும் தவளைகளும் அதிர்ச்சியில் பொந்துக்குள் பதுங்க கிணற்றுக்குள் குதித்து அடிமணலை உள்ளங்கையில் எடுத்து மேலே வந்து மூச்சு வாங்குகையில் முதல் சவால் தொடங்குகிறது. அடித்து வந்த ஆற்று வெள்ளத்தில் புடவையை வலையாய் வீசி தலைப்புரட்டைகளை மீன் என நினைத்து பிடிக்கையில் முதல் சாயல் முகம் காட்டுகிறது. கண்ணாமூச்சி ரேரேவில் முதல் தொலைதல், கபடி கபடியில் முதல் வியூகம், பம்பரத்தில் முதல் ஆக்கர், சிலம்பில் முதல் பாதுகாப்பு, பம்செட் மறைவுகளில் மேலே கீழே என்று கோழிகளை காட்டி ஆடும் பட்டறை விளையாட்டுகளில் முதல் சூது. மாறாக நகரம் மற்றும் மாநகரங்களின் பால்யம் வேறு விதமானது. தடித்த கம்பிகளை விரித்து கொண்டிருக்கிறது ஒரு குழந்தை. அடுக்குமாடி குடியிருப்பின் ஜன்னல்களில் காய வைத்த துணிகள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு சட்டை கையை ஆட்டி ஆட்டி கேட்கிறது, குட்டி பாப்பா, இப்படியே காத்துல பறந்து போகலாமா? குழந்தை சொல்கிறது, ஹோம்ஒர்க் எழுதணும், மிஸ் அடிப்பாங்க.
மாநகரத்தில் காத்தாடிகள் பறக்கின்றன. தாழப் பறக்கும் விமானங்களுக்கு அவை சவால் விடுகின்றன. மாநகரம் வாலில்லாத காத்தாடிகளை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. வால் என்பது காட்டுமிராண்டிகளின் சின்னம். கலர் கலரான காத்தாடிகள். அதன் நூல்கள் கண்ணாடி துகள்களையும் மஞ்சளையும் கலந்து உறுதியாக்கப்பட்டிருக்கின்றன. மற்ற காத்தாடிகளை வம்புக்கு இழுக்கின்றன. நூலருந்த காத்தாடிகள் பறந்து பறந்து மின்சார கம்பிகளில் இளைப்பாறுகின்றன. டீசல் புகைபடிந்த காற்று காத்தாடிகள் மீது உக்கிரமாக மோதுகிறது. காலம் காலமாய் காற்றுக்கும் காத்தாடிக்குமான யுத்தம் தொடர்கிறது. குழந்தைகள் தங்கள் கனவுகளை பறக்கவிட்டபடி மொட்டை மாடியில் நிற்கிறார்கள். பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் கிராமம் நகரம் மாநகரம் தொடரும்.